ஒரு சிஸ்டர் வந்து அவங்க ரொம்ப நாள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம், ஆஹ் என்ன எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வேதத்துலேருந்து அவங்களுக்கு ஒரு வசனம் வந்து, ஆஹ் நீ கப் கப்பல்களை கட்டுவாய் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வசனம் இருக்குது. அப்படி அந்த வசனம் வந்த உடனே அவங்களுக்கு ஆவியானவர் பேசினாராம், I want you be a marine engineer அப்படின்னு சொல்லி. ஆஹ் அதனால அவங்க நான் பிஇ மெரைன் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன், நான் இன்றைக்கி ஒரு மெரைன் இன்ஜினியர்னு சொன்னேன். ஒருவேளை ஆண்டவர் வார்த்தையின் மூலயமா பேசுகிற பொழுது அதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இமோஷனலாக எந்த டெசிஷன்ஸும் நம்ம எடுத்துருக்க எடுத்துக்க கூடாது. கோயின்சைடாக நீங்கள் வந்து இந்த மாதிரி கார்டு அட்டையெல்லாம் வர்றதை வச்சு நம்ம என்றைக்குமே வாழ்க்கையவே கட் ஒரு அட்டையில் வாழ்க்கையவே முடிச்சிடக்கூடாது. எம்பிபிஎஸ்லாம் நீங்கள் குழந்தை ஃபோட்டோவை பார்த்து எம்பிபிஎஸ் எடுத்து மா அதெல்லாம் ஆண்டவர் என்ன சொல்கிறான்னு வெயிட் பண்ணி எம்பிபிஎஸ் போகிறோம், நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி போகலாம். Okay right. ஆனால் ஒரே ஒரு கொஷின், நான் வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். எதுக்குன்னா ஒரு பையன் மேலே அடிக்ட் ஆகிட்டேன். நாட் மற்ற இது இது வந்து it is like என்ன சொல்கிறதுன்னு, ஆ எஸ், அது அந்த பையன் தான். யார் உசு சொன்னான்னு அவன் தான். என்ன அடிக்ட் ஆகிட்டேன். இப்போ எனக்கு வந்து இம்மீடியட்டாக நான் என்னால் வரவே முடியல. என்னால் அடிக்ஷன் இன் the sense ரெண்டு கைண்ட் ஆஃப் அடிக்ஷன் இருக்கு. ஒன்று பாய் மேலே, இன்னொன்று ஃபோனுடைய ஃபோனில் இருக்கிற பாவம்னு போட்டிருக்கு. அப்போ it may be a pornography or it may be a game or it may be some other YouTube, ஏதோ தேவையில்லாத ஒரு ஃபில்த்தியான காரியம். இதுலேருந்து நான் எப்படி விடுபட முடியும்? Jason Anna with biblical reference. Mic mic yes.
ஒரு பாய் பாய் மேலே அடிக்ஷனா அல்லது கேர்ள்? அந்த அதை நான் தெளிவுபடுத்தி.
அது தெரியல, இது பாயா கேர்ளான்னு தெரியல. ஆனால் ஒரு பாய் மேலே தான் அடிக்ஷன்.
ஓகே
அது ஒரு வேளை ஸ்டேஜில் நிற்கிற பாயா இருக்கலாம், இல்லை கிளாஸில் இருக்கிற பாயா, யாரோ ஒரு boy, not this boy, boy.
okay okay சரி. அஹ் ஒரு ஒரு பாய் மேலே ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஒரு அடிக்ஷன், அவன் அவனை பார்த்துட்டே இருக்கணும், அவன் அவன் அவனை இல்லாமல் என்னால் எதுவும் முடியாது, என் மேய்ச்சி பூச்சு எல்லாமே அவனை தான் சொல்லுவாங்க. அப்போது அது எல்லாமே there is a spirit behind எல்லாத்துக்குமே. அஹ் அதாவது உங்களை அந்த அட்ராக்டிவ் சென்ஸ் கொண்டு வர்றது ஒரு ஆவி, உங்களை விழ வைக்கிறது ஒரு ஆவி. அதே போல் இந்த ஃபோனில் அடிக்ஷன், போர்னோகிராஃபி, அதெல்லாமே அதை பார்க்கும்போது அதில் ஒரு ஆவி, அது ஒரு ஸ்பிரிட். அந்த ஸ்பிரிட்டை கர்த்தருடைய பலத்தால தான் நம்ம ஜெயிக்க முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு விரு அஹ் அந்த- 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 அந்த விடுதலை கொடுக்கும். அந்த வார்த்தை தான் நம்மளை எப்பேற்பட்ட கட்டுகளிலிருந்து, நுகங்களிலிருந்து நம்மளை விடுதலை செய்யப்பட முடியும். ஒருவேளை அந்த பார்க்காமல் இருக்க முடியல, பேசாமல் இருக்க முடியல, அல்லது ஃபோனை நோண்டாமல் இருக்க முடியல, கெட்ட காரியங்களை பார்க்க முடியலன்னா அது ஒரு பாண்டேஜஸில் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த கட்டுகளிலிருந்து வெளியே வரத்துக்கு தான் தேவன் நமக்கு உதவி செய்ய வேண்டும். நீங்கள் ஒரே ஒரு இது, நீங்கள் யார்ட்டையும் போக வேண்டாம், நீங்கள் ஆண்டவர்கிட்ட போங்க, ஈஸியாக உங்களை விடுதலை ஆக்கிடுவார். இது ஒரு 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 பெரிய நிறைய பேருக்குலாம் சைக்காலஜி அங்கே இங்கெல்லாம் போகிறாங்க. அது போகாமலே நீங்கள் ஆண்டவர்கிட்ட மட்டும் போங்க, ஆண்டவர் ஈஸியாக விடுதலை கொடுத்துருவார்.
ஓகே அண்ணா, thank you. நல்லா கிளாப் பண்ணலாமா அண்ணனுக்கு? ஓகே ரைட். இன்னும் ஒரு சில கொஷின்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு ரேபிட் கொஷின்ஸ். அண்ணே, ஆவியானவர் தான் பேசுகிறாருன்னு எப்படின்னா கண்டுபிடிக்கிறது?
ஆவியானவர் அவர் தான் பேசுகிறாரா அப்படின்னு சொல்லி, how can I find God's word? ஆவியானவர் தான் பேசுகிறாரா இல்லை நானே நினச்சிக்கிறேனா? ஜேசன் அண்ணா.
அஹ் ஆவியானவர் பேசும் பொழுது அதில் ஒரு ஒரு தெளிவு இருக்கும், ஒரு சமாதானம் இருக்கும், ஒரு நிச்சயம் இருக்கும். There is no confusion, there is no அதில் வந்து ஒரு பயம் இருக்காது, ஓகேங்களா? மாம்சத்துலேருந்து வெளிப்படுறதோ அல்லது பிசாசு வெளிப்படுறதோ அதில் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், ஒரு பயம் இருக்கும், அதில் ஒரு தெளிவு இருக்காது, சமாதானம் இருக்காது.
ஓகே ரைட், thank you அண்ணா. எல்லாம் கிளாப் பண்ணலாமான்னு எனக்கு அண்ணே. அப்புறம் ஒன் ஒன் மோர் கொஷின். நான் வந்து சின்ன வயசில் ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிட்டார். அக்கா எல்சி அக்கா, சின்ன வயசில் ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைச்சிட்டாரு. இப்போ நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே ஊழியம் செய்கிறேன். ஆனால் என்னால் முழு நேர ஊழியத்திற்கு போக முடியவில்லை. என்ன காரணம்? ஆனால் ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு இன்னும் அழைக்கிறார். Please solution.
ஆண்டவருடைய அழைப்பு ஊழியத்துக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆண்டவர் ஏற்ற சமயத்தில் போகிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு எங்கே இப்போ பிளாக்காக இருக்கோ இல்லை எந்த ஒரு ரீசன்னால் போக முடியாமல் அது ஸ்ட்ரக் ஆகி இருக்குதோ, கீப் வெயிட்டிங். ஆண்டவருடைய அந்த ஏற்ற சமயத்துக்காக காத்திருங்க. கண்டிப்பாக காத்திருக்கிறதுக்குரிய பலனோட கர்த்தர் ஏற்ற சமயத்தில் exact time, God time is always the exact time. There are two times, one is expected time, another one exact time. நம்ம எதிர்பார்த்துருக்கிறது எக்ஸ்பெக்டட் டைமாக இருக்கலாம், ஆனால் கர்த்தருடைய அது அழைப்பாக இருந்தால் கண்டிப்பாக கர்த்தர் அதை நிறைவேற்றுவதற்கான அதற்கான பக்குவங்களை இப்போ உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பார். அதற்கான வல்லமைகளை, ஊழியத்திற்கு தேவையான வல்லமைகளை ஆண்டவர் கொடுத்து மோல்ட் பண்ணிட்டு இருப்பார். This may be the waiting period, may be the moulding period. So நீங்கள் இன்னும் அதற்காக என்னால் போக முடியலையேன்னு சோர்ந்து போயிட வேண்டாம், அழைப்பிலிருந்து பின்வாங்கி இருக்கிற வேண்டாம். இதுக்கு
இப்போ ஆண்டவர் அழைச்சாருன்னா போகலாம்.
போகலாம், கர்த்தர் வாய்ப்பு கொடுப்பார்,
ஓகே ரைட், okay ஓகே. இப்போ நாங்கள் அப்படி ஒரு யோசனையோடு வந்திருக்கிறோம். இந்த கேம்புக்கு அப்படி வந்திருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் ஏதாவது கவுன்சிலிங் பண்ணுவீங்களா? மிஷன் இந்தியா மூவ்மெண்ட் மூலியமாக ஏதாவது கவுன்சிலிங் அப்படி எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது செய்வீங்களா நீங்கள்? அப்படி ஒரு நேரம் ஒதுக்கி யாராவது யூத் வந்தால் இந்த மாதிரி கேள்வியோடு வந்தால் அப்படி ஏதாவது கைட் பண்ணுவீங்களான்னு கேட்குறாங்க.
கண்டிப்பாக பண்ணுவோம்.
கண்டிப்பாக பண்ணுவோம். இவ்வளோ யோசிக்கிறீங்களே.
அதற்காக தான் இருக்கோம், அதற்காக தான் இருக்கோம், கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஓகே ரைட், எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா? அப்படி யோசனை இருக்கிறவங்க நீங்கள் வரலாம். ஓகே சந்தியா, நீங்கள் thank you Sandhya, thank you so much. Selina நீங்கள் கொஞ்சம் வரலாம். Thank you. எல்லாம் கிளாப் பண்ணிடலாம். செலினா காக்கும் சந்தியா காக்கும். அண்ணா ஜேஆர் டேனியல் மத்தியில் இருக்கிறாங்க. அண்ணா please please come on to the stage. ஒரு கொஷின், எஸ் நீங்கள் போகலாம். ஜேசன் அண்ணாக்கு, அண்ணா மினிஸ்ட்ரி ஃபீல்டு போகணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் அது ஏசப்பாவுக்கு பிரியமா விருப்பமானு தெரியல. நிறைய தடை வருது. ஏசப்பா என்னை தெரிந்து கொண்டால் நான் என்ன செய்ய வேண்டிய, அதாவது
நம்மளுடைய ஆசையை விட தேவனுடைய ஆசை என்னன்னு பார்க்கணும். ஒன்று, நம்ம நிறைய ஆசைப்படலாம், நம்ம மினிஸ்ட்ரி பண்ணணும், அங்கே போகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நிறைய பிளான் போட்டிருப்போம் இல்லைங்களா? இன்றைக்கி நிறைய பேர் வந்து மினிஸ்ட்ரிக்கு வரணும்னு ஆசை வந்து இன்றைக்கி வெளியரங்கமாக பார்த்து அவரெல்லாம் ஸ்டேஜில் சூப்பராக இருக்கிறாரு, அவருக்கு நிறைய ஃபேன் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆசையெல்லாம் நிறைய பேர் மினிஸ்ட்ரிக்குன்னு உள்ளால வராங்க. ஆனால் ஆண்டவருடைய ஆசை என்னன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஆண்டவர் எனக்குன்னு என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார், ஆண்டவருடைய சித்தம் நான் ஊழியம் செய்யணுமா, அந்த சித்தத்தை நீங்கள் அறிந்தால் ஆண்டவர் உங்களை அழகாக வழி நடத்துவார்.
ஓகே அண்ணா, thank you Anna, thank clap பண்ணலாமா? இன்னும் ரெண்டு மூணு கொஷின்ஸ் மாத்திரம். ஜேஆர் டேனியல் அண்ணனுக்கு. அண்ணா, my question is, I am doing ministry for five years but I have no idea to expose my spirituality in front of my parents still now. They are judging me with my past. How should I get peace in that? அஞ்சு வருஷமா ஆண்டவருடைய ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பெற்றோர்களுக்கு என்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்க முடியல, என்னுடைய ஸ்பிரிச்சுவல் லெவலை எக்ஸ்போஸ் பண்ணிக்க முடியல. அதனால அவங்களுக்கு என்னுடைய புரிதல், என்னைய குறித்த புரிதல் அவங்களுக்கு தவறாக இருக்கு. இல்லை, கடைசியில் இருக்கு உங்களுக்கு கொஷின் இருக்கு. இது ஒரு இந்த கொஷினுக்கு உங்க ஓகே, ரைட், குட்.
மொத்தமாக சேர்த்து சொல்லிடல நான்.
இதை நீங்கள் பாயிண்ட்ல வச்சுங்க. இதில் யாராவது ஆன்சர் பண்ண நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய தரத்தை என் பெற்றோர்களுக்கு என்னால் காண்பிக்க முடியலை, அதனால் அவங்க என்னை என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க. சிம்பிள் திங் அதான், நம்ப மாட்டேங்கிறாங்க, என்னைய என்னை வேற மாதிரி ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஒரு ஒரு ரேப்பிட் ஆன்சர் சொல்லுங்கன்னா அப்புறம் அந்த ஃபைனலாக கன்க்ளூட் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஃபஸ்ட்டு திங், நீங்கள் நிறைய அழகான கேள்வி கேட்டிருந்தீங்க இல்லை? இந்த செகண்ட் ஷிஃப்ட்டுக்கு வந்திருக்கிறேன். நீங்களாம் யாரு?
சரி, ரைட் ரைட், ஆ எஸ்.
தம்பிக்கு கொஞ்சம் சந்தேகம் போல இங்கேயே சொல்கிறான். நம்மளை என்னன்னு சொல்லுவாங்க? கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? பப்ளிக்காக எல்லாரும் வந்து நீங்கள்லாம் யாருன்னா யார் சொல்ற, இவங்கெல்லாம் ஒரு கிறிஸ்தவ கூட்டம் போட்டிருக்காங்க, கிறிஸ்தவர்கள்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவன் அப்படின்னா அர்த்தம் என்ன? கிறிஸ்துவை உடையவன். கிறிஸ்து பிளஸ் அவன், ரைட்? கிறிஸ்து பிளஸ் அவள். நீங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் ஒரே ஆன்சர், கிறிஸ்து உன் கூட இருந்தா நீ கிறிஸ்தவனாய் உன்னை வெளியே காண்பிப்ப, ரைட்? கிறிஸ்து உனக்குள்ள இல்லைன்னு சொன்னா நீ கிறிஸ்தவனா உன்னை காண்பிக்க முடியாது, ரைட்? நீ அம்மாட்டையும் சரி அப்பாட்ட செய்யும் யார்கிட்டையும் நீ உன்னை எப்படி ப்ரெசென்ட் பண்றேன்னா, வெளியரங்கமா எல்லாரையும் ஏமாத்தலாம், அம்மா அப்பாவையும் ஏமாத்தலாம், ஆனா உன்னை நீயே ஏமாத்தி கொள்ள முடியாது. ரெண்டாவது, கடவுளை நீ ஏமாற்ற முடியாது. நம்ம என்னதான் செய்தாலும் நமக்கு தெரியும் நம்ம யாருன்னு. அதுக்கு மேல யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியும் நீ யாருன்னு. ஆண்டவர் அழகாய் வழி நடத்துகிறவர் இல்லை, அதனால அழகா நம்ம வழி நடத்துவார். நம்ம நிறைய இடத்துல நம்ம சொன்னோம், பாவத்தை மேற்கொள்ள முடியல பாவம் அப்படின்னு சொல்லி. பாவ எல் ரோமருக்கு எழுதின நிருபத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அழகா சொல்லுவாங்க, நான் செய்யறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததை செய்கிறேன்.
இல்லை.
ஏன் செய்கிறேன்? நானா செய்யலை, எனக்குள்ளே வாசமா இருக்கிற பாவமே அப்படி செய்ய வைக்கிறது. அப்படின்னா நமக்குள்ள பாவம் இருந்தா அந்த பாவத்தை தான் செய்ய தூண்டும். அதுக்கு என்ன சொல்றாங்க? மாமிசம் வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை. நீ ஆவிக்குரிய வாழ்க்கை வாழணும்னு நினைச்சா மாமிசத்தை திருப்திப்படுத்தாதபடி, மாமிசம் கேட்கிற அத்தனை காரியங்களுக்கும் திருப்திப்படுத்தாதபடி ஆவிக்குரிய காரியங்களை உன்னிலே பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். நீ ஆவிக்குரிய காரியங்கள் சொன்ன உடனே என்னன்னு கேட்டீங்கன்னா சிம்பிள், முதல்ல ஆண்டவரோட பேச ட்ரை பண்ணணும், ஜெபம் பண்ண ட்ரை பண்ணணும், வேதத்தை வாசிக்கணும், ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். இந்த ரெண்டுலையும் சொல்றத கேட்டு அதன்படி செய்ய ட்ரை பண்ணணும். இந்த வா இந்த வாலிப வயதுல எல்லாருக்கும் இருக்கிற கேள்வியை தான் நீங்க கேட்டிருக்கீங்க. எந்த கேள்வியும் புதுசு இல்லை இல்லை. ஆனா இந்த கேள்விக்கெல்லாம் பதில் எங்க இருக்குன்னா உங்களுக்குள்ளே இருக்கு. ரைட்? நீ யார், எங்க இருந்து எங்க போகணும்னு நீ தீர்மானித்திருக்கிறாய். நீ யாரா எல்லாம் கேட்டா என்ன சொல்லுவீங்க? பரலோகம் போகணும்னு சொல்லுவீங்க. பரலோகத்துக்கு போகணுன்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும் இல்லை? கேள்வி கேட்கறதுன்னு நிறைய கேள்வி கேட்குறீங்க, ஆனால் பதில் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். ஒரே ஒரு சிம்பிள் வே என்னன்னா, பத்து நிமிஷம் அமைதலாக உட்காருங்க. நீங்கள் உங்களே தற்பரிசோதனை செய்து பாருங்க. நான் செய்யறது எது கரெக்ட் எது தப்புன்னு சொல்லி நீங்களே உங்களை சரி செய்து கொள்ள முடியும் வித் காட்ஸ் ஹெல்ப். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேளுங்க. ஆண்டவர் கண்டிப்பா உதவி செய்வார். யார் யாருக்கோ ஆண்டவர் வெளிப்படுகிற தேவன், அன்னைக்கு மட்டும் இல்லை இன்னைக்கு வெளிப்படுகிற தேவன். நீ அமைதலா ஒரு இடத்துல உட்கார்ந்து ஆண்டவரே என்னோடு பேசுன்னு சொன்னா ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார்.
ஓகே அண்ணா, thank you Anna, thank you so much Anna.
okay.
Clap பண்ணிடலாமா? Okay right. Final two questions Vidya அண்ணனுக்கு. அண்ணா, ம, தாடி கிடியெல்லாம் பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரி தெரியுது. அம், திருமணத்திற்கு ஏற்ற துணையை கண்டுபிடிக்கிறது எப்படி? திருமணத்திற்கு எப்படி பொண்ணை கண்டுபிடிக்கிறது, எப்படி பையனை கண்டுபிடிக்கிறது? திருமணத்திற்கு ஏற்ற துணையை தெரிந்து கொள்வது எப்படி?
ஏன் திருமணத்துக்கா இன்னொருத்தவங்க திருமணத்துக்கா?
ஜென்ரலா.